கீழே கீழே உக்காந்துங்க. இருங்க இருங்க, கீழே உக்காந்துக்கிட்டோம். இருங்க இருங்க, மம்பி மம்பி விடுங்க.
சார் சார்
அண்ணா.
சார் சார் நீங்க பின்னாடி வாண்ணா.
ஒரு செகண்ட் மாஸ்க்
சார் இங்க பாருங்க.
மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மூன்றாவது முறையாக அதை நம்ம திருத்தி வாங்கிக்கிறோம். அதை அந்த சப்ஜெக்ட் கண்டென்ட் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கு அப்படிங்கிறத கேட்குறோம். அதுக்கப்புறம் ஒரு 2 பக்கத்துக்குமான ஒரு சீட்டை நம்ம கொடுக்குறோம். அதுல இந்த வருஷம் அவங்க 100
நம்ம வந்து தனியாக ஒரு டயக்ராம் டெஸ்ட் வைக்கலாம்.
அதற்காக கடந்த திங்கட்கிழமையிலிருந்து வருகின்ற 15ஆம் தேதி வரைக்கும் ஒவ்வொரு பாடமான ஆசிரியர்களை கூப்பிட்டு இந்த கூட்டத்தை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பாட்டனி அண்ட் சுவாலஜி இது ரெண்டுமே எடுக்கக்கூடிய ஆசிரியர்களை இன்னைக்கு 5வது நாளாக இங்கே நம்ம அழைத்த பயிற்சியை கொடுப்பது, அது என்ன டிஃபிகல்டிஸ் இருக்கு, மாணவர்களை எப்படி பள்ளிக்கு வரவழைக்கிறது அப்படிங்கிறத.
அப்போ இது இவங்களுக்கு நீங்கள் வந்து எழுதியோ இல்லை ஃபார்முலா போட்டோ சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. படம் போட்டு சொல்லிக் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இது அவங்களுடைய பொது அறிவால் வரக்கூடிய
போட்டு வச்சிருக்காங்க. ஸோ அவங்களும் வந்து நம்ம ஊரில் வந்து சொல்லுவாங்க எல்லாத்துக்கும். ஸோ அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் 1000 நாள் எப்படி நம்ம கண்காணிக்கணும், தலைமுறையாக வளர்த்தணும், சரிங்களா? ஸோ அதுக்காக நீங்கள்லாம் ஒத்துமையாக சேர்ந்து இந்த குழுவில் இருக்கும்போது எல்லா பயிற்சிகளுக்கும் வந்து நீங்கள் பயன்படுத்தணும்னு சொல்லி.
ஒரு சுலபமான பணி. அதே நேரத்தில் அது ரொம்ப கவனத்தோடு செயல்படணும். இல்லைனாலும் மறுபடியும் இதே இடத்துக்கு நம்ம தள்ளப்படுவோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இதில் அந்த சுலபமான பணி அப்படிங்கிறது எதை அடிப்படையாக கொண்டு சொல்கிறேன்னா, ஒரு ஒரு மாணவனும் அல்லது மாணவியரும் 40 விழுக்காடு மதிப்பெண்களை பெறணும். அந்த பெற வைக்கிறதுக்கு உண்டான உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதனால் தயவு செஞ்சு யாரெல்லாம் இந்த ஆண்டு 90 விழுக்காட்டுக்கு கீழே இந்த பாட்னி, ஜுவாலஜி, பயாலஜி அப்படிங்கிற பாடத்தில் 90 விழுக்காட்டுக்கு கீழே யாரெல்லாம் எந்தெந்த பள்ளிகள்லாம் மதிப்பெண்கள் தேர்ச்சி விகிதத்தை பெற்றிருந்தாங்களோ அவங்களாம் கொஞ்சம் அதிகமான கவனம் செலுத்தி அந்த தேர்ச்சி விகிதத்தை 90 விழுக்காட்டுக்கு மேலே, 95 விழுக்காட்டுக்கு மேலே கொண்டு போகணும். இதுதான் நம்மளுடைய முதல் இலக்காக இருக்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம 100 விழுக்காடு உங்களுடைய வகுப்பில், உங்களுடைய பாடத்தில் 100 விழுக்காடு தேர்ச்சி பெறணும் அப்படிங்கிறத நீங்கள் தயவு செஞ்சு உறுதியாக நீங்கள் வந்து ஒரு நிலைப்பாடு எடுத்துக்கணும்.